அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பு நிறைந்தவர்களே, இன்று அதிகமான நபர்களுக்கு மிஅராஜுடைய இரவு, அதாவது ரஜபு இருபத்தி ஏழாம் பிறை அன்றைய நாளில் நாம் நோன்பு நோற்பது கூடுமா கூடாதா என்ற சந்தேகம் அதிகமான நபர்களிடத்திலேயே காணப்படுகிறது. அதற்கு ஒரு விளக்கமாக இந்த பதிவு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக நம் மார்க்கத்தில் ஃபர்லான் நோன்பு சுன்னத்தான் நோன்பு என்று இருப்பதைப் போல சுக்குருக்காக நன்றி செலுத்தும் விதத்திலே, நல்லது நடந்தால் அதை எண்ணி பார்த்து நன்றி செலுத்தும் விதத்திலே நோன்பு நோற்பது என்பது ஒரு நடைமுறையான ஒரு பழக்கம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த முதல் தருணத்திலே அங்கே இருக்கக்கூடிய யகூதிகள் எல்லாம் நோன்பு நோக்கிறார்கள். முஹர்ரம் பத்தாவது நாளை நோன்பு நோக்கிறார்கள். காரணம் கேட்ட பொழுது அன்றைய நாளில்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தார்களையும் ஃபிரௌனிடத்திலிருந்து அல்லாஹு தாலா காப்பாற்றி ஒரு வெற்றியை கொடுத்தான். அந்த நாளை நாங்கள் நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் நோன்பு நோக்கிறோம் என்ற தகவலை அவர்கள் கூறினார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடத்திலே கூறினார்கள், ஆனால் அஹக்கும் மின்ஹும், அவர்களை விட அந்த நோன்பு நோற்பதற்கு மிக தகுதியானவர்கள் நான், நாம் தான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு நோன்பு நோற்று தன்னுடைய தோழர்களையும் நோன்பு நோற்பதற்கு ஏவினார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு நன்மைக்காக ஒரு நல்லது நடந்துவிட்டது என்று சொன்னால் சுக்குருக்காக நோன்பு நோற்பது என்பது நம்முடைய மார்க்கத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டித் தரப்பட்ட ஒரு நடைமுறையான ஒரு செயல். அந்த நோக்கத்தில் பார்க்கும் பொழுது நாம் எப்பொழுதும் இந்த மிஅராஜுடைய நோன்பை நன்றிக்காக வேண்டி சுக்குருக்காக வேண்டி நாம் நோக்கும் பொழுது அது தடை செய்யப்பட்டதல்ல. அதே போல தடை செய்யப்பட்ட நாட்களில் நோன்பு நோற்பதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் தெளிவாக கூறிவிட்டார்கள். குறிப்பாக பெருநாள், இரண்டு பெருநாள்களுடைய நாட்களில் நாம் நோன்பு நோற்கக்கூடாது. ஷக்குடைய நாட்களில் நாம் நோன்பு நோற்கக்கூடாது. அதே போல் யோமுன் நஹர் பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் முடிந்து மூன்று நாட்கள், அந்த நாட்களிலும் நாம் நோன்பு நோற்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையை மட்டும் தனி தனித்து நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த நோன்பு நோற்கக்கூடாது என்று இப்படி நோன்பு நோற்க தடை செய்யப்பட்ட நாட்களையும் அறிவித்துள்ளார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வரிசையில் இந்த ரஜபுடைய இருபத்தி ஏழாவது பிறை மிஅராஜ் இரவு நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டதென்று எந்த ஒரு லைஃபான ஹதீஸும் கூட இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த நோன்பை நோற்பதற்கு ஒரு அழகான ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கிறது. மன்சாம யௌம சபைன் வைஷீரைன மின் ரஜப், ரஜபு மாதத்திலே இருபத்தி ஏழாவது நாள் யார் ஒருவன் நோன்பு நோக்கிறாரோ கதபல்லாஹு லஹு சித்தீன ஷஹரா, அல்லாஹு தாலா அவருக்கு அறுபது மாதங்கள் நோன்பு நோற்ற நன்மையை வழங்குகிறான் என்ற ஹதீஸும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் அந்த நோன்பை சங்கை செய்வோமாக. அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பை ஏற்று அறுபது மாதம் நோன்பு நோற்ற நன்மையை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.